வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, மற்றொரு புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பேச போகிறது ஆண்டவன் எழுதிய விதி. இதோடைய வரிசையில் மேஷம் முதல் கன்னிராசி வரை பார்த்தோம். இன்று நாம் பேசவிருப்பது துலாம் ராசி. இந்த வீடியோ துலாம் ராசி நேயர்கள் உங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குடும்பத்தார்லேயோ இல்லை தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸ்லேயோ சொந்தக்காரங்கள்லையோ யாராவது ஒருத்தர் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் இந்த வீடியோவை தயவு கூர்ந்து அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மிக மிக முக்கியமான பதிவு, ஆண்டவன் எழுதிய தலை விதி என்ன அப்படிங்கிற வரிசையில் துலாம் ராசிக்கு என்ன தலைவிதி, வாழ்க்கையில் எது இருக்கும், எது கிடைக்கும், எது கிடைக்காது, இயற்கையில் உங் நீங்கள் செய்த பாக்கியங்கள் என்ன, அவமானங்கள், பட்ட கஷ்டங்கள்லாம் எப்படி வெளியில் வருது, இதை பற்றின ஒரு காணொளி. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை எப்படி தொகுத்து வழங்க போகிறோம் அப்படின்னா புல்லட் பாயிண்ட்ஸில் குணாதிசயங்கள் என்ன, துலாம் ராசி நேயர்களுடைய கேரக்டர்ஸ் இது என்ன, கேரக்டரிஸ்டிக்ஸ் இது என்ன, அடுத்தது ஆண்டவன் எழுதிய விதி என்ன. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தலைவிதி உண்டு, உங்களுடைய தலைவிதி என்ன. அடுத்தபடியாக what you can expect, நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம், அது ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறோம். அதற்கு அடுத்தது ரெமெடிஸ், தீர்வுகள் என்ன. இந்த நாலு பகுதிகளாக இந்த காணொளி என்பது நாங்கள் வகுத்து தரவிருக்கிறோம். முதலாவதாக குணாதிசயங்கள். துலாம் ராசி சனி பகவான் உச்சம் பெற்று சுக்கிர பகவான் மூலத்திரிகோணம் அடைகின்ற துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப அருமையான ஒரு ராசி. பல வகைகளில் தர்மம் மீறாமல், தர்மம் என்பது மிக மிக முக்கியம். பன்னிரண்டு ராசிகளும் ஆண்டவனுக்கு உட்பட்ட கிரகங்கள் அமைக்கக்கூடியது. இந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் பன்னிரண்டு ராசிகள்ல எப்படி உட்காருது, இருபத்தேழு நட்சத்திரங்களை எப்படி உள்வாங்கிறது, இதுதான் ஜோதிடம். ஜோதி அகம் என்பது ஜோதி இடமா மாறுது. ஜோதி அகம்னா அகம் என்பது அறிவை குறிப்பதாகும், அகத்தை குறிப்பதாகும், புத்தியை குறிப்பதாகும். ஜோதினா ஆத்மா. ஸோ இந்த துலாம் ராசி ஏழாம் வீடு மிக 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 சிறப்பான வீடு. வயிற்று பகுதி, அடி வயிற்று பகுதியை குறிக்கக்கூடியதுதான் துலாம் ராசி. ஒரு உடல் எடுத்தீங்கன்னா அடி வயிற்று பகுதியை குறிக்கக்கூடியது துலாம் ராசி. இந்த அடி வயிற்று பகுதி எவ்வளவு முக்கியமானது. ஒரு சாப்பாடு எது சாப்பிட்டாலும் ஜீரணம் எங்க? அடி வயிற்று பகுதி. இந்த ஜீரண சக்தி இல்லைன்னு சொன்னா எல்லாமே இல்லை. அடி வயிற்று பகுதியில் எத்தனை முக்கிய உறுப்புகள் இருக்கு, அதை குறிக்கக்கூடிய துலாம் ராசி. இன்னொரு பிராக்டிக்கலாக பார்த்தோம்னா துலாம் ராசி நேயர்களுக்கு தர்மம் மாறாமல் இருக்கக்கூடிய குணம் உண்டு. இது எப்படி சொல்றோம்? சனீஸ்வர பகவான் தர்மத்திற்கு காரகன். ஒரு ஒரு மனிதர் பிறவி எடுத்து செய்யக்கூடிய நல்லது கெட்டதை எல்லாம் அளந்து ஆராய்ந்து அவரவர் தர்மத்திற்கேற்ப அவருக்கு பலனை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். ஒரு எடுத்துக்காட்டுக்கு கடகம், சிம்மம் இந்த ராசிகளுக்கு கூட சனீஸ்வரன் நல்லதை செய்வார். எப்பொழுது செய்வார்? ஒருவேளை நீங்கள் கடகத்திலோ சிம்மத்திலோ ராசி, நீங்க தர்மத்தை கடைபிடித்து வந்திருக்கிறீர்கள் அப்படின்னா சனீஸ்வரன் ஏழரை சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் கோடிகளை உங்களுக்கு கொட்டி கொடுப்பார். பதவிகளில் உங்களை அமர்த்தி அழகு பார்ப்பார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நரேந்திர மோடிஜி, நம்முடைய பாரத பிரதமர், அவருடைய ஏழரை சனி காலகட்டத்தில் தான் அவர் வந்து பதவியை வந்து முதலமைச்சராக வந்து உட்கார்றார். ஏழரை சனி காலகட்டங்களில் பிரதமர் ஆறார். இது எப்படிங்க இது? ஏழரை சனி ஒருத்தருக்கு இருக்கும்பொழுது அவர் பிரதமராகவோ முதலமைச்சராகவோ ஒரு சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் அப்பா அரசியல்வாதி அல்ல. இப்படி பல எந்த பின்புலமும் இல்லாமல் பணபலம் இல்லாமல் ஒருவர் வரக்கூடுமா, வர முடியுமா? இது இது நடைமுறையில் உள்ள ஒரு எக்ஸாம்பிளை உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். அடுத்தது துலாம் ராசி என்பவர்களுடைய குணாதிசயத்தில் ரொம்ப முக்கியமான குணாதிசயம் உழைப்பு, கடின உழைப்பு. உலகம் உருண்டு வெருண்டு போனாலும் சரி, எது இருந்தாலும் இல்லைனாலும், மழை கொட்டுனாலும், சுளீர்னு வெயில் நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் அடித்தாலும் உழைப்பு உழைப்பு, இது இவர்களுடைய தாரக மந்திரம். உடம்பு சரியில்லைன்னா கூட வீட்டில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்கள் வேலைக்கு செல்வார்கள், கடுமையாக உழைப்பாங்க. தன் உடல் சக்திக்கு மீறி உழைப்பை வெளிப்படுத்துவார்கள். இந்த உழைப்பு. மூன்றாவது குணாதிசயம் துலாம் ராசி என்பவர்களுக்கு ஆசைப்படுவது. அத்தனைக்கும் ஆசைப்படுவது துலாம் ராசி என்பவர்கள். ஆசைப்படணும் sir. Desire is the drive to success. ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதன், முதலில் வருவது ஆசை.
பெரிய பெரிய லட்சியங்கள்லாம் கூட முதல்ல குழந்தையா பிறக்கும் போது அது ஆசையாக தான் பிறக்கும். அந்த குழந்தையா பிறந்த ஆசை வருடங்களாக உருமாறி லட்சியங்களாக மாறுகின்றன, பின்பு சாதனை படைக்கின்றன. அப்படிப்பட்ட ஆசையை கொடுப்பது துலாம் ராசி நண்பர்கள் அத்தனைக்கும் ஆசைப்படுவார்கள். கலை மேலே, என்டர்டெயின்மெண்ட் கலைகள் மேலே அவ்வளவு ஆர்வம் இருக்கும். நாட்டியம், பாடல் கலை, இசைக்கலை, வேற என்ன பாக்ஸிங், வர்மக்கலை, எந்த கலை மேலும் அவர்களுக்கு மிகுந்த ஆர்வம் இருக்கும். அடுத்தவர்களை கவர வேண்டும், அட்ராக்ட் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். எளிதில் காதல் வயப்படக்கூடியவர்கள் துலாம் ராசி நேயர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம். இப்ப துலாம் ராசிக்கு முக்கியமான இன்னொரு குணாதிசயம் இருக்கு, செலவு செய்யக்கூடிய குணாதிசயம். தன் வரம்புக்கு மீறி செலவு செய்யக்கூடிய ஒரு குணாதிசயம் என்பதும் துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. வரம்புக்கு மீறினா என்ன? பணம் இல்லாத செலவு ஒருத்தர் பண்ண முடியாது, பணம் இருந்தால் தான் செலவு பண்ண முடியும். ஆனால் எதற்காக வைத்த பணம் அது? ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், வீட்டு வாடகை கொடுக்கணும், எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டணும், வேலைக்காரமாக சம்பளம் கொடுக்கணும், பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மளிகை சாமான் வாங்கணும், இதெல்லாம் முக்கிய செலவுகள், அத்தியாவசிய தேவைகள். இதெல்லாம் இருக்கும்போது துலாம் ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா சிரிப்பு சிரிப்பாக வரும். கடையில் போய் மூவாயிரம் ரூபாய்க்கு லூயி பிலிப் ஷர்ட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. என் பொண்டாட்டி கதறுவாங்க, ஏன்யா உன்னைய நம்பி ரெண்டு பிள்ளைய வேற பெற்று வச்சுருக்கேன், நீ இந்த வயசில் வந்து லூயி பிலிப் ஷர்ட்டை போய் வாங்கிட்டு இருக்கியே. சரி, நீ முப்பது லட்சம் சம்பாதிக்கிற, இந்த மாதிரி செலவழிக்கிறேன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் மூணு லட்சம் சம்பாதிக்கிறேன்னா பரவாயில்ல. நடுத்தர வர்க்கத்தில் நம்முடைய வருமானத்திற்கேற்ப நம்ம செலவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் துலாம் ராசினியர்கள் அனுபவிக்க ஆசைப்படுவதனால் திசை மாறுவா கூட வாய்ப்புகள் என்பது இருக்கு. கன்னி ராசியில ஆரம்பிக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் முடிய, சித்திரை நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரமாக ஒன்று மற்றும் இரண்டு பாதங்கள் கன்னி ராசியில முடியுது. அப்ப துலாம் ராசியில சித்திரை மூன்றாம் பாதத்திலிருந்து நட்சத்திரங்கள் தொடங்குகின்றன. சித்திரை மூணு நாலு பாதங்கள், மறுபடி சுவாதி ராகுடைய நட்சத்திரமான அது மூன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் பதிய, சுவாதிக்கு அப்புறமா விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், அதாவது ஒன்பது பாதங்கள் கரெக்டாக தொடக்கம். அப்போ சித்திரை உடைப்பட்ட நட்சத்திரம், மறுபடி சுவாதி நான்கு பாதங்களும் துலாம் ராசியில் சுக்கிரனுடைய வீட்டில். சுக்கிரனுடைய வீட்டில் யாரெல்லாம் வராங்க? செவ்வாய் சித்திரை நட்சத்திரம், சுவாதி ராகுவுடைய நட்சத்திரம், விசாகம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு.
உங்களுடைய தலைவிதியில குரு பகவானுடைய விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் வந்தாலும் கூட குரு பகவான் உங்களுக்கு விரோதி கிரகம். உபஜயஸ்தானம் ஆறாம் இடம், கொடிய விரோதியாக உங்களுக்கு குரு பகவான் ருணரோகஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார். ஆக அவருடைய நட்சத்திரமான மூன்று நட்சத்திரங்களும் உங்களுடைய ராசியில் பதிந்தாலும் கூட அதில் ஒன்றாம் பாதம் மற்றும் மூன்றாம் பாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் அதீத கல்வித்திறனை பெறுகிறார்கள் என்பதே உண்மை. விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறக்கக்கூடியவர்களுடைய தலைவிதியில கல்வி மறுக்கப்படுகிறது. இளம் வயதிலேயே பெரும்பாலான விசாக இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி என்பது தடுக்கப்படுகிறது. ஏதோ ஒரு வகையில் தான் படித்ததை நினைத்ததை படிக்க முடியாமலோ, நான் நினைத்த இடத்தில் எனக்கு சீட்டு கிடைக்காம படிக்க முடியாமலோ போகிறது. குடும்ப பிரச்சனை காரணமாகவோ, தந்தையர் தாய் அடிச்சுக்கிறது காரணமாகவோ, பண வசதி இல்லைங்கிறது காரணமாகவோ தரமான கல்வி, தகுதியான கல்வி மறுக்கப்படுகிறது. இது ஒன்று, தலைவிதி நம்பர் ஒன். இதில் சித்திர நட்சத்திரம் உள்ள வருது. சித்திரை மூணு நாலு பாதங்களில் வரவங்க திசை மாறுது கல்வியுடைய பயணத்தில். ஏதோ பண்ண போய் படித்தது ஒன்று, வேலை பார்க்கறது ஒன்று, இப்படியாக திசை மாறுது என்பது தலைவிதி. இதில் சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறக்கவர்களுக்கு பயோடெக்னாலஜி மற்றும் மருத்துவத்துறையில் படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் செவ்வாயுடைய மூன்று நான்கு பாதத்தில் பிறப்பவர்களுக்கு, சித்திரை நட்சத்திரத்தில் துளாராசியில் பிறப்பவர்களுக்கு சட்டத்துறை, வக்கீலுக்கான படிப்பு, நீதிபதியாக வருவது, அரசாங்கத்தில் காவல்துறையில் பணியாற்றுவது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கிறது.